Guys, welcome back guys. வழக்கம் போல இந்த வாரம் நடந்து கொண்டு இருக்க சில comedy சம்பவங்களை கொண்டு வந்திருக்கோம். ஸோ வீடியோ பார்த்து சிரிச்சீங்கன்னா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். 2 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் ஒன்னா சேர்ந்து ரீல்ஸ் எடுத்தாங்க. ஆனா இப்போ அம்மா வந்து பையன் கிரிக்கெட் விளாட்றானான்னு ரோட்ல நின்று பார்க்க பதுங்கிட்டாரு அவரு. நேத்து வாங்கிட்டு வந்த பிராண்டட் செருப்பாக்கானான்னு வீடு பூரா தேடிட்டாங்க.
நான் கடல் மேல மிதக்கிற நீ ஆகாயத்துல.
எவ்வளவு ஒரு கஷ்டமா இருந்தாலும் சரி அந்த புன்னகை மூஞ்ச பார்த்தேன்னு வச்சுக்கோங்க, கீழே விழுந்து கிடந்த பொம்மையை எடுத்து குத்தது ஒரு குத்தமா சார்? அப்படி ஆடிக்கிட்டே போயிட்டு ஒரு கட்டத்துல நிக்கணும். அவர் டூர்ல இருந்து வீட்டுக்கே கிளம்பி போயிட்டார்.
காகித கப்பல் கடலில கவுந்துடுச்சா.
தம்பி என்ன பண்ண போறீங்க? வடையை குப்பையில போட போறீங்க. இங்க வாங்க, என் தட்டுல வைங்க.
யார் என்று புரிகிறதா?
அவங்க மனப்பாடம் பண்ணிட்டு வந்து ஸ்டெப்பு போட்டாங்க. ஆனா பக்கத்துல ஒருத்தர் வாழ்க்கை தான் பாதியில நிக்குதே, சரி என்ஜாய் பண்ணுவோம்னு சொல்லிட்டு சர்க்கா மரம் விளையாட போனோம். பாருங்க, ஹாஸ்டல் இட்லி வச்சு கிரிக்கெட்லாம் விளையாடக்கூடாதுங்க. வேணா ஃபுட்பால் ட்ரை பண்ணி பாருங்க. சூடாதான் இருக்குது தெரியுதுங்க, ஆனா வயிறு கேட்க மாட்டேங்குதுங்களே. நீங்க என்ன போட்டோகிராஃபர், அவர்கிட்ட கொடுத்தா 4 நாள் ஆல்பமே கொடுத்துருவாரு போல. மணப்பெண் வீட்டை விட்டு ரொம்ப கவலையோட கிளம்புறாங்க போலயே. இசை கச்சேரி எங்கேயோ நடக்குது, எங்கன்னு தாங்க தெரியல. மாப்பிள்ளை எல்லாரும் தாலி கட்டுங்கன்னு சொல்ல அவர் மணப்பெண் கிட்ட கட்டிட்டுங்களா? போற வழியில இருக்கிறதெல்லாம் எடுக்கணுன்றதுக்காக டோல்கேட்ல இருக்கிற சிமெண்ட் மூட்டை தூக்கின்னு போறதா? செருப்பு விலையோட பூட்டு விலை அதிகமா இருக்கும் போலங்களே. 2 மணி நேரத்துக்கு முன்னாடி டான்னு வந்துட்டாங்க ரீல்ஸ் எடுக்க. ஆனா நாங்கள் கொஞ்சம் வீடியோ எடுக்கிறோம், அப்படியே கேமராவை பார்க்காத மாதிரி கேஷுவலா வாங்க. இல்லாதப்பட்டவங்களுக்கு கேக்கு கொடுப்போம் பர்த்டே அன்னைக்குன்ட்டு கொடுக்க போனா நம்ம திட்டுறாங்க. மீன்ல முள்ளு நிறைய இருக்குதுப்பான்னு சொன்னா அங்க அப்பாவோட பாசத்தை பார்க்கணுங்களே.
செருப்பு போட்டு சாப்பிட்றா.
அருமையான ஆள் சார் நீங்க. பர்த்டே கால் மேல ஒரு தூசி படாம பாத்துக்கிட்டீங்க. ஏங்க அவர் சிரிப்புக்கே லட்சக்கணக்கில் கொடுத்து வர வச்சிருக்கிறாங்க.
மாப்பிள்ளை மணப்பெண் மேல மாலையை தூக்கி போட அவங்க 2 அடி எக்ஸ்ட்ரா இருக்கிறாங்க சார். லேடிஸ் எல்லாம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அப்ப ஜென்ஸ் எங்க ஓரமா உட்காந்து வேடிக்கை பாக்குறவங்க. எங்க அசைன்மெண்ட் ரெக்கார்ட் நோட்லாம் கைலாங்கடைக்கு போகும்போது எவ்வளவு கஷ்டம் இருக்கும் தெரியுமாங்க.
நாங்காலி நாங்காலி.
பிடி சாரை பார்த்தாலே ரொம்ப டெரரா பார்த்து பயந்து ஓடணும்னு நினைச்சேன். பிரசன்டேஷன் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது ஏங்க குறுக்க குறுக்க சிரிக்கிறார் அவரு. இன்ஸ்டியூட்ல எவ்வளவு கெத்தா சுத்திக்கிட்டு இருந்தவர் இப்ப ஜடையோட சுத்துறாரு. எல்லாம் சரி, ஆமா ஆட்டோவை யாருங்க ஓட்டுறது? 3 மாசமா பிராக்டிஸ் பண்ணணும்னு சொன்னீங்களே, அது இதுதானுங்களா? படிக்கட்டுல சறுக்கி விழுற மாதிரி ஒரு ரீல்ஸ் பிடிக்க வந்தவர் என்ன திட்டு திட்டி இருப்பாருங்க. அப்படி ஆசையா ஊட்ட போயிட்டு வாயை திறந்தவொடனே
மூஞ்சியில் மூஞ்சி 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 மூஞ்சியில்
இஎம்ஐ எல்லாம் போட்டு ஒரு புது ஏசி வாங்கி போட்டேன். போட்டதுல இருந்து மழை பெய்யுது. இப்படி ஒரு டெக்னிக் இருக்குதுன்னு தெரியாம எத்தனை வாட்டி விழுந்த வாரி இருப்போம் நாங்க. பக்கத்துல ஒரு கான்கிரீட் செவர்லாம் போட்டீங்கன்னா கிரகப்பிரவேசம் நடத்திடலாங்க. எல்லாரும் அப்டேட் ஆகும்போது ஜியோ போன்ல ஜிபே பண்ணக்கூடாதாங்க. மாடர்ன் சீப்பு சார், ஆனா கரண்ட் தேவைப்படும். கிளாஸை கட்டடிச்சுட்டு வந்து கும்போலா டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்க மேம் கால் பண்ணிட்டாங்க. டைலரிங் மிஷின்ல டச் ஸ்கிரீன் வச்சு ஆண்ட்ராய்டு போன்லாம் சேர்ந்து வருதுங்க. அம்மாவுக்கு ரீல்ஸ் பார்ப்பது எப்படின்னு கத்து கொடுத்தது தப்பா போச்சுங்க. கம்பீரமா நடந்து போய்கிட்டு இருந்தார். நாங்க வீடியோ எடுக்கிறோம்னு தெரிஞ்ச உடனே போற ஒரு பாட்டியை விடுறது இல்லைங்க, வாங்க ஆடுன்னு கூட்டு வச்சு ஆடுறாரு. மது பிரியர்களுக்கு பிரியமான மாலைங்க.
உன்னை பார்த்தா கண்ணு ஊறுதே கண்டமாகுதே புத்தி.
வழி கிடையாதா? கல்லை தூக்கி வச்சா வழி வந்துட போகுது. அந்த ஐஸ்கிரீம் தான் வேணும்னு கேட்க அதே மாதிரி கடைக்காரர் கொடுக்குறாரு.
யார் என்று புரிகிறதா? இவன்
கடைக்காரர் அவர் வச்சிருக்க ஐபோன் 1 லட்ச ரூபான்னு தெரிஞ்சவனே
1 லட்சமா? 1 லட்சமா? ஏ, கடை வச்சு 1 லட்சம் தான்டா ஆச்சு.
அவர் லேடிஸ்னா தாராள மனசுக்காரருங்க, போங்கன்றவார். ஜென்ஸ்னு வச்சுங்க.
வீடு கட்டும் பணி விறுவிறுப்பா நடந்துகிட்டு இருக்கு. இங்க பாருங்க, கொடி கம்பிலாம் கூட போட்டாங்க.
அது இன்னும் ஒரு முடிவுக்கு வரவே இல்லை. துணி காய போடுற கொடியை பாருங்க.
மொதல் எடுத்த ஆதார் கார்டு போட்டோல உங்க மூஞ்சி மட்டும்தான் ஒழுங்கா தெரியுது. எக்ஸாம்ல தான் பிட் அடிக்கிறாங்கன்னா ரெஜிஸ்டர் மேரேஜ்ல கூடவா? அந்த ரோடோட மொத்த டிராபிக் கண்ட்ரோலும் அவர்கிட்ட இருக்கிற பைப்புல இருக்குது. டீ கடையில இருக்கிறவங்க, ஏன் வெளியூர்ல இருக்கிறவங்களாம் வந்து அந்த அதிசயத்தை பார்த்தாங்க சார். ஒரு 7 சீட்டர் கார்ல கூட இத்தனை பேர் வர முடியாதுங்க. அங்க அவங்க எக்ஸாம் எழுதுனா உங்களுக்கு ஏங்க வலிக்குது?
பாலே இங்க தேரல பாய.
எதையோ ஏக்கமா பாக்குறாங்கல்ல, வேற ஒண்ணும் இல்ல, பொங்கல் தீந்துரும்னு. அதிகாலை 4 மணி அளவில் அவங்க ஹாஸ்டல்ல ஓடிக்கிட்டு இருந்த ஃபேனு ரிட்டையர்மெண்ட் வாங்கிருச்சு.
Come on, come on. Come on, come on.
Father, வாழ்க்கையில முன்னேறணும்னா என்ன பண்ணணும் ஃபாதர்?
ஆலமர பள்ளிக்கூடம் ஆக்ஸ்போர்டா மாறன நீ தாய்மொழியில் கல்வி கற்று.
கிரவுண்டெல்லாம் வாடகைக்கு எடுத்து கிரிக்கெட் விளையாடவே நான் கூட இன்டர்நேஷனல் லெவல்ல இருக்கணும்னு பார்த்தாங்க. வெயில் காலத்துல ஒரு ஷாலு 2 ஷாலா மாறிடுது. இந்த டயலாக்லாம் எழுதி கொடுக்கறது யாருங்க? குறுகுறுன்னு பார்க்காதீங்க, கிறுகிறுன்னு வருதுன்னு. உப்மா கிண்டிக்கிட்டு இருந்த அம்மாவை கையோட கூட்டு வந்து கனிமா ஸ்டெப் ஆட சொல்லியிருக்கிறார். ஹாஸ்டல் ரூம்ல நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டு சமைப்போம், அவர் ஆடிக்கிட்டே உதவி செய்வார்.
వేగం వేగం ఉయ్యాలలూగింది నీ.
கேமராமேனுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸை நீங்க கொடுக்கல, அதனால தோசைக்கும் தோசை கரண்டிக்கும் அப்படி ஒரு காதல் வரமாட்டாங்குதே. யாராச்சும் 8:30 மணிக்கு கூட்டத்துல சங்கு ஊதுவாங்களா? நான் கூட இவங்க சொல்றதை பார்த்தா எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் தாங்க வரப்போகுதுன்னு நினைச்சேன். ஆண்கள் பெண்கள் மாதிரியும் பெண்கள் ஆண்கள் மாதிரியும் பாடணும். ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனது இவரு, ஆனா இவருக்கு பெட்டு தர மாட்டாங்களாமா. அவங்க ஆட்டத்தை மாத்தி கூட்டணும் வந்துட்டீங்க, கூட்டு போய் ஃபுட்பால் பக்கம் விடுங்க அவங்கள.
Immens Messi, encara Messi, encara Messi, encara Messi, encara Messi, encara Messi, encara Messi.
Sharon villa அது மறைஞ்சு போய் இப்ப ஷெரான் இல்லான்னு ஆகி போச்சு. ரூம்ல உட்காந்து பல தடவை பிராக்டிஸ் பண்ணி எப்படிங்க மிஸ் ஆகும்? டெலிவரி பண்றதுக்கு ஆள் வந்துட்டாங்க, ஆனா வாங்க போக முடியாதே. ஆனுவல் டேல போட்ட ஸ்டெப்பை மனப்பாடமா வச்சிருக்கிறாங்க.
மாட்டி வைக்கிற அட்வர்டைஸ்மெண்ட் போர்டுலாம் திடீர் திடீர் நைட்டோட நைட்டா காண போது எப்படி? ரோட்ல போற பொண்ணுகிட்ட லவ் you சொல்ல வாங்க ஷாப்பிங் போலாம்.
I love you. Shopping చేద్దాం. Shopping.
Hello excuse me madam, கொஞ்சம் ஓரம் போனீங்கன்னா இந்த குட்டி வண்டியை அப்படி எடுத்துட்டு போயிடுவேன். வைஃப் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கிறாங்க. அவர் PS5 கன்சோல்லாம் கொண்டு வந்துட்டாரு. உங்களுக்கு என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணா சிரிங்கன்னு எழுதி காமிங்க. குழந்தையின் அழுகையை 10 செகண்ட்ல எப்படி சார் கண்ட்ரோல் பண்றது? எப்ப பார்த்தாலும் நார்மலான சாப்பாடு தானே சாப்பிட்றாங்க. பர்கர் வாங்கி கொடுப்போம்ட்டு அம்மா அப்பாவுக்கு வாங்கி கொடுக்க, கட்டி பிடிக்கிற மாதிரி விதவிதமா போஸ்ட் எடுக்க பாட்டிமாக்கு பொறுக்கல. ஸ்டூடெண்ட் சேர்ந்து ரீல்ஸ் எடுக்க போஸ்ட்டை நான் பண்ணிக்கிறேன்னு சொல்லி டீச்சர் வாங்கி போயிட்டாங்க. வீடியோட கடைசிக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் டாடா.